தென் மாவட்டங்களில் அதிமுக வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி புது வியூகங்களை அமைக்க தொடங்கியிருக்கிறார். அவருடைய மேடை பேச்சுக்களிலும் பிரஸ் மீட் மாதிரியான செய்தியாளர் சந்திப்புகளிலும் அதை அவர் முன்னிறுத்தி பேசுவதை கவனிக்க முடியுது. அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன? தென் மாவட்டங்களில் அதிமுக வேட்பாளர்களுக்கான களம் எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த மாதிரி நகர்வுகளை முன்னெடுக்க போறாரு? இது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி, ops அப்படிங்கிற இரண்டு தலைவர்களை முன்னிறுத்தி அவங்க தேர்தல்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. ops கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அதிமுகவுக்கு புதிதாக ஒரு நெருக்கடி உருவானது. அதற்கு காரணம் ops கட்சியை விட்டு நீக்கினது மட்டும் இல்லை, அதற்கு முன்பாக ttv Dinakaran, sasikala போன்றவர்களையும் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அவர்தான் இவங்க மூணு பேரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டது. அவருக்கு எதிராக இது எல்லாமே தென் மாவட்டங்களில் மாறக்கூடும், தென் மாவட்டங்களில் அதிமுக பலவீனமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் தொடர்ந்து பல இடங்கள்ல பேசுறதையும் இந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இது உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமியினால் வந்ததா அல்லது அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா அப்படிங்கிறது விவாதத்துக்குரியது. ஆனால் அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தென் மாவட்டங்கள் மீது கூடுதல் கவனம் இருப்பது உண்மைதான் சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒவ்வொரு தேர்தலை சந்திக்கும் போதும் பெருமளவுக்கு தோல்விகளை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை தமிழ்நாட்டை ஒரு 3 மண்டலமா அல்லது 4 மண்டலமா பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தென் மாவட்டங்கள் ஒரு மண்டலமாகவும், கொங்கு மண்டலம், சென்னை ஒரு மண்டலமாகவும், டெல்டா பகுதி ஒரு மண்டலமாகவும் எடுத்துப்போம். இதுல திமுகவின் பலமான பகுதிகளாக கருதப்படுகிற சென்னை மற்றும் டெல்டா மண்டலங்கள் இந்த இடத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்துவதை விட தென் மாவட்டங்களிலும் கொங்கு மண்டலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்தி அதிமுகவின் வெற்றியை எளிதாக்கணுங்கிறது அதிமுகவின் திட்டமாக இருக்கிறது. கொங்கு மண்டலம் சொல்லவே தேவையில்லை, எடப்பாடி பழனிசாமியின் கோட்டையாகத்தான் கருதப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தபடியாக அங்கு தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் இருக்கிறாங்க. அவர் சார்ந்த சமூக மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிங்கிறதுனால கொங்கு மண்டலத்தில் டஃப்பான ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியும்னு அதிமுக வலுவா நம்புது. ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள் தென் மாவட்டங்களில் அதிமுகவை பலமாக வளர்த்து வச்சிருந்தாங்க. அவங்களே கூட போட்டியிட்டு இருக்காங்க. தேனியில ஆண்டிப்பட்டி தொகுதியில ஜெயலலிதாவும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க, எம்ஜிஆரும் ஜெயிச்சிருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்லயும் எம்ஜிஆர் வெற்றி பெற்றவர் தான். இப்படியான வரலாறு தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு இருக்கிறது. பல இடங்கள்ல பல சட்டமன்ற தொகுதிகளில் தென் மாவட்டங்களில் அதிமுக வலுவாகவே இருந்தது. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் ops, ttv, sasikala இவர்கள் 3 பேருமே ஒரே சமூக பின்னணியிலிருந்து வருபவர்கள் என்பதனால அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவங்க எல்லாம் கட்சியில் இருக்கும்போது செல்வி ஜெயலலிதா 30 ஆண்டு காலமாக தமிழ்நாடு அரசியலில் ஒரு ஸ்ட்ராங்கான லீடரா இருக்கும்போது அவரோடு இணைந்து பணியாற்றியவர், அவருடைய பின்புலமாக இருந்தவர், அவருக்கு ஒரு வலதுகரமாக செயல்பட்டவர்னு sasikalaவுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் இருந்தது. sasikalaவுக்கு அதிமுகவில் கிடைத்த முக்கியத்துவம் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கே கிடைத்த முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. செல்வி ஜெயலலிதாவும் அந்த சமூகத்துக்கான முக்கியத்துவத்தை அதிக அளவில் கொடுத்திருந்ததுனால செல்வாக்கு மிகுந்த ஒரு கட்சியாக தென் மாவட்டங்களில் அதிமுக வலம் வந்தது. ஆனால் அதன் பிறகு நடைபெற்ற நிகழ்வுகள் இவங்க 3 பேரையும் கட்சியை விட்டு நீக்கினதுனால அங்கே ஒரு அதிருப்தி இருப்பதாக உணரப்படுகிறது. அதிமுகவும் இதை உணர்ந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியும் இதை கவனத்தில் கொண்டுதான் ops நீக்கப்பட்ட பிறகு RB உதயகுமாரை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக்கிறாரு. அந்த சமூகத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்களை கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளில் அமர வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியினுடைய நம்பர் 1 இருந்தாலும் அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் KP Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan போன்றவர்கள் இருக்காங்க. இப்ப KP Munusamy Vanniyar சமூகத்தை சேர்ந்தவர், திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், தென் மாவட்டங்களில் முக்கியமான தலைவர்களாக இருக்காங்க. இப்படி RB Udhayakumar, Dindigul Srinivasan, Natham Viswanathan OPS கட்சியை விட்டு நீக்கியதை சமன் செய்யும் விதமாக அவர் வெளியில போனா என்ன, அது அவர் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை தானே தவிர அந்த சமூகத்தின் மீது எனக்கு எந்த ஒரு வெறுப்போ பகை உணர்வோ இல்லைன்னு நிரூபிக்கும் விதமாக அதே சமூகத்தை சேர்ந்த தலைவர்களை அவர் ப்ரொமோட் பண்றார். இருந்தாலும் பிரச்சனை என்பது தொடர்ந்து ஊடக விவாதங்களிலும் சரி, பொதுவாகவே அரசியலில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதை மனதில் வைத்து எடப்பாடி பழனிசாமி இப்போ தென் மாவட்டங்களில் பயணம் செய்யும் போது ஒரு விஷயத்தை பண்றாரு. அவருடைய நடவடிக்கைகளையும் அது கவனிக்க முடியுது. வேட்பாளர்கள் தேர்வு செய்ததிலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கான முக்கியத்துவத்திலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அதை எப்போதுமே கணக்கில் வைத்து முக்குலத்தோர் சமுதாயத்தை இந்த முறை அதிமுக பக்கம் கொண்டு வர வேண்டும், அவர்களுடைய வாக்குகளை முழுமையாக பெற்றால்தான் தென் மாவட்டங்களில் வெற்றி பெற முடியும். அதற்கு அடுத்தபடி நாடார் சமுதாயம் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, இப்படி வெவ்வேறு சமூகங்கள் அங்கே இருக்கு. அவங்களுடைய ஓட் ஷேரும் அதிகமாக இருக்கு. பட் லயன் ஷேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து முக்குலத்தோர் சமுதாயத்திடம் இருப்பதனால அவர்களை தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்றது அவருடைய திட்டமா இருக்கு. பொதுவாகவே sasikala குறித்து கேள்வி எழுப்பினா என்ன சொல்வார்னா, அவங்க எல்லாம் கட்சி விட்டு நீக்கியாச்சுங்க, அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி பேசக்கூடியவர் அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல பிரதானமான விமர்சனம், sasikala காலில் விழுந்துதான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானாரு, ஆனா அவர் அவங்களுக்கே துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம் OPS, TTV போன்றவர்கள் தரப்புல இருந்தும் சரி, திமுகவுமே கூட அதை விமர்சனமா முன் வைப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய எல்லாருமே விமர்சனமா முன் வைப்பாங்க. ஆனால் இந்த முறை அந்த கேள்வி குறித்து ஒரு செய்தியாளர் கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய பதில் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா என்ன தப்புங்க, நீங்க யாரும் அப்படி பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கொடுக்கிற பதில் வந்து ரொம்பவே தேர்தல் நேரத்தில் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு பதிலாகத்தான் இருக்கிறது. ஏன்னா sasikala இன்னைக்கு ஆக்டிவான அரசியலில் இல்லைனாலும் அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் இதுவரை எடுக்கவில்லை. அவருடைய உறவினரான ttv தினகரனுக்கும் கூட அவர் ஆதரவு தெரிவிக்காம நான் நியூட்ரலா இருக்கேன், என்னை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த அதிமுக தான் என்னோட ஸ்டாண்டுன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாமல் sasikalaவை விமர்சித்தால் அது ttv, OPS போன்றவர்களுக்கு சாதகமாக மாறிடும். பாருங்க, sasikalaவை அவமதிக்கிறாரு, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவரை அவமதிக்கிறாருங்கிற பிரச்சாரம் அதிகமாக முன்னெடுக்கப்படும் என்றதுனாலயா, இல்லைன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை தன்வசம் கொண்டு வர வேண்டும், sasikala ஆதரவாளர்களை தன்வசம் கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணத்தினால் இப்படி பேசுறாரான்னு தெரியல. பட் தெளிவா தென் மாவட்டங்கள்ல என்ன செய்யணுங்கிறத திட்டமிட்டு அவர் செய்ய தொடங்கியிருக்கிறாரு. அதே போல ops கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது குறித்தும் ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புறார். இதற்கு முன்பு வரைக்கும் ops கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் தலைமை அலுவலகத்தின் கதவை உடைத்தவர், இரட்டை இலைக்கு எதிராக ஓட்டு போட்டவர், கட்சியை முடக்கிறதுக்காக நீதிமன்றம் சென்றவர், இப்படி திமுகவோடு கைகோர்த்து அதிமுகவை அழிக்க பார்க்கிறார், பிஜேபியின் பி டீமாக இருக்கிறார்னு கடுமையான விமர்சனங்களை ops மேல முன்வைப்பார். ஆனா நேத்து கேள்வி கேட்கும் போது இதுவரை இல்லாத வகையில் நேற்று ஒரு பதில சொன்னார். அது என்னோட முடிவு இல்லைங்க, அதிமுக இருக்கக்கூடிய 2 கோடி தொண்டர்கள்ல நானும் ஒருத்தன், இந்த தொண்டர்களுடைய முடிவு என்னவோ அதன்படி தான் நான் செயல்படுறேனே தவிர நான் என்னமோ தனிப்பட்ட முறையில் அவரை கட்சியை விட்டு நீக்கின மாதிரி பேசுறதெல்லாம் தவறுங்க, அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணப்படுது, அது என்னுடைய முடிவு அல்ல, 2 கோடி தொண்டர்கள் முடிவுன்னு சொல்லி கிரெடிட்டை அவர் எடுத்துக்காம, அதாவது ops நீக்கிய கிரெடிட்டை அவர் எடுத்துக்காம அதை தொண்டர்களுடைய முடிவாக சொல்றார். ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமி உறுதியானவருங்க, sasikala வை நீக்கினார், ttv யை நீக்கினார், ops கட்சி விட்டு நீக்கினார், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு, இது எல்லாமே அவருடைய ஆளுமை, அவர் பண்ணதுதான், அவர் என்னைக்குமே அவர் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்கியது இல்லைன்னு அந்த கிரெடிட் அவருக்கு கொடுக்கும்போது அவர் இல்ல இல்லைங்க நான் பண்ணல, ops மேல எனக்கு தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்ச்சி இல்லை, இது தொண்டர்களோட முடிவுன்னு சொல்றாரு. இதுலயும் ஒரு அரசியல் இருக்கிறத மறுக்கவே முடியாது. ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் 10 மக்களவை தொகுதி இருக்கிறது. அதிலும் மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த 3 மக்களவை தொகுதியையும் வெற்றி பெற வேண்டிய தேவை அதிமுகவுக்கு இருக்கிறது. மதுரையில நேரடியாக அதிமுக தன்னுடைய வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறது. மதுரை சரவணன் போட்டிடுறாரு. அதே போல திண்டுக்கல் தொகுதியில கூட்டணி கட்சியான SDPI நெல்லை முபாரக் களத்தில் இருந்தாலும் அங்கேயும் இரட்டை இலை தான் களத்தில் இருக்க போது. தேனியை பொறுத்த வரைக்கும் ttv தினகரனே களத்தில் இருக்கார். ttv யை வீழ்த்த வேண்டிய தேவையும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த சமூகத்தையும் பகச்சிக்க முடியாது, அவங்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த 3 மக்களவை தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டிய தேவை இருக்கு. இது அரசியல் எதிர்காலத்தையும் அதிமுகவின் வாக்குகள் யார் பக்கம் இருக்கிறது, அதிமுகவின் உண்மையான அரசியல் வாரிசு யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய பல தொகுதிகள் இருக்கிறது. அதில் இந்த 3 தொகுதியும் முக்கியமான தொகுதி. கொங்கு மண்டலம் அவருடைய கோட்டை, அதை அவர் நிரூபிக்க வேண்டிய தேவை ஒரு பக்கம் இருக்கு. அதே போல தென் மாவட்டங்களில் எனக்கு எதிர்ப்பு இல்லை, நான் தான் அதிமுகவின் உண்மையான தலைவர், ops, ttv, sasikala லாம் இனிமே ஒரு ஃபேக்டரே இல்லைன்னு அவர் நிரூபிப்பதற்கு இந்த 3 தொகுதிகள் முக்கியமாக இருக்கிறது. அதனாலதான் அந்த 3 தொகுதிகளையும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னமே போட்டியிடுது. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகள்னு பார்க்கும்போது சிவகங்கை, ராமநாடு, தூத்துக்குடி. சிவகங்கை தொகுதியோ அல்லது ராம்நாடு, தூத்துக்குடி போன்ற தொகுதிகளிலோ அவருக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதினா ராமநாதபுரம். ராமநாதபுரம் தொகுதியில் ops சுயேட்சை வேட்பாளராக களம் காண்கிறார். அங்கேயும் அதிமுக வேட்பாளர் இருக்கிறதுனால அங்க வெற்றி பெறுவதை விட ops வீழ்த்துவது அவங்களுக்கு தேவையாக இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த சமுதாயத்துக்கு எதிரானவர் என்கிற பிம்பத்தையோ அடையாளத்தையோ எடப்பாடி பழனிசாமி விரும்பல. எல்லா சமூகத்துக்குமான தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்க விரும்புகிறார். அதற்கான ஒரு திட்டத்தையும் அவர் முன்வைக்கிறார். தென் மாவட்டங்களில் அடுத்து இருக்கக்கூடிய நெல்லை, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி. இப்போ விருதுநகரை தேமுதிக கொடுத்துட்டாங்க. தென்காசியில புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, நெல்லையில பாஜகவும் ஒரு டஃப்பான ஃபைட்டா இருக்கும். நயினார் நாகேந்திரன் களத்தில் இருக்காரு. அங்கே வெற்றி பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனாலதான் ஏற்கனவே அறிவித்த சிம்லா முத்துச்சோழனுக்கு பதிலாக அங்க வேறு ஒரு வேட்பாளரை களத்தில் இறக்குறாரு. கன்னியாகுமரி அது எப்போதுமே தேசிய கட்சிகளுக்கான போட்டி இருக்கக்கூடிய களம், பாஜகவா காங்கிரஸாக தான் களம் இருக்கும்னு பேசும்போது அங்கேயும் அதிமுகவை அவர் களமிறக்கியிருக்கிறார். இப்படியாக 10 மக்களவை தொகுதிகளை உள்ளடக்கிய தென் மாவட்டங்களில் வெற்றி பெற வேண்டிய தேவை அதிமுகவுக்கு இருப்பதனால எடப்பாடி பழனிசாமி தெளிவாக காய் நகர்த்தி வருகிறார். ஒரு பக்கம் திமுகவினுடைய வலுவான தலைவர்கள் களத்தில் இருக்காங்க. அமைச்சர் மூர்த்தி, தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran, Kanimozhi Karunanidhi, ஐ பெரியசாமி, பெரிய கருப்பன், இப்படியான திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் மூத்த தலைவர்களும் களத்தில் இருப்பதனால அவங்களுடைய வியூகங்களையும் உடைக்க வேண்டும். OPS, TTV, Sasikala இந்த ஃபேக்டரையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் கடந்த தேர்தலில் கூட்டணி கட்சியாக இருந்த பாஜக இப்போது எதிரியாக மாறி நிற்கிறது. அண்ணாமலை நாளுக்கு நாள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிரடியான கேள்விகளையும் அதிரடியான விமர்சனங்களையும் முன்வைக்க தொடங்கியிருக்கிறார். அதிமுகவை டார்கெட் பண்றாரு. கொங்கு மண்டலத்தில் ஒரு பக்கம் அதை சமாளிப்பதற்கான தளபதிகள் இருந்தாலும் மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அதை எதிர்கொள்வதற்கு rb udhayakumar, Sellur Raju போன்றவர்களுக்கு அவர் பின்புலத்திலிருந்து சப்போர்ட் பண்ணணுங்கிற ஐடியாவோட இதை பண்றாருன்னு சொல்றாங்க. தென் மாவட்டங்களில் பாஜகவும் வலுவாக காலூன்ற முயற்சி செய்கிறது. பலமுறை பிரதமர் மோடி அங்க வந்திருக்காரு. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரனையே சிட்டிங் எம்எல்ஏவை களமிறக்கியிருக்காங்க. சிவகங்கை தொகுதியில கூட்டணி கட்சியான தேவநாதன் யாதவ் கொடுத்திருக்காங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் ராம சீனிவாசன் களத்தில் இருக்கிறார். தேனியில் ttv Dinakaran பாஜக கூட்டணியில் இருக்கிறார். இப்படியான நெருக்கடி பாஜக தரப்பிலும் இருந்து இருப்பதனால அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த வியூகம் என்பது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காயா இருக்கணும். ஒரு பக்கம் அவருடைய கட்சியிலிருந்து வெளியே சென்றவர்கள், இன்னொரு பக்கம் அவருடைய எதிரியாக இருக்கக்கூடிய திமுக, பாஜக, இவர்களை வீழ்த்துவதற்கு தென் மாவட்டங்களிலும் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு சமூகத்துக்கான தலைவர் இல்லை, யாருக்கும் எதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை இந்த முறை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அது வெற்றி கொடுக்குமா, களம் அவருக்கு சாதகமாக மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமியின் இந்த வியூகம் குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.